ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 6ஆம் திருமொழி 5வது பாசுரம். இது திருக்குறுங்குடி பாசுரம். பாசுரம் அப்படி இருக்கு. கவ்வை களிற்று மன்னர் மாள கலிமான் தேர் ஐவர்க்காய் அன்று அமரில் உய்த்தான் ஊர் போலம் மை வைத்திலங்கு கண்ணார் தங்கள் மொழியொப்பான் கொவ்வை கனிவாய் கிள்ளை பேசும் குறுங்குடியே. கவ்வை களிற்று மன்னர் மாள கலிமான் தேர் ஐவர்க்காய் அன்று அமரில் உய்த்தான் ஊர் போலம் மை வைத்திலங்கு கண்ணார் தங்கள் மொழியொப்பான் கொவ்வை கனிவாய் கிள்ளை பேசும் குறுங்குடியே. அர்த்தம் பண்ணிக்கிற போது கொவ்வை கனிவாய் கிள்ளை, கொவ்வைனா கொவ்வை பழம் போல சிவந்த வாயை உடைய அழகு உடைய அந்த கிள்ளை, கிள்ளைனா கிளிகள். கொவ்வை கனிவாய் கிள்ளை, அவன் என்ன பண்ணுறது? மை வைத்திலங்கு கண்ணா, மை வச்சுருக்கா, பெரிய கண்கள் அவளுக்கு, அழகான கண்கள். மை வைத்து இலங்கு கண்ணார், பிரகாசமான கண்கள், ஒளி வீசும் கண்கள். மை வைத்து இலங்கு கண்ணார் அப்படின்னா பெண்கள், மை வைத்துன்னு இருக்கிற அழகிய கண்களுடைய பெண்கள் தங்கள் அவர்களுடைய மொழியொப்பான், அவர்கள் எப்படி பேசுகிறாலோ அது மாதிரியாக மொழியொப்பான். அதாவது பெண்கள் எந்த மாதிரி பேசுகிறாலோ அது மாதிரி பேசுகிறதுக்கோசரம் இந்த கொவ்வை கனிவாய் கிள்ளை பேசும், அது மாதிரி பேசுகிறது தான் அந்த ஊரில். சாதாரணமாக கிளி மாதிரி பேசுகிறான்னு நம்ம சொல்லுவோம். அப்படி இல்லை, இந்த ஊரில் கிளி பொம்மநாட்டி மாதிரி பேசுகிறது அப்படிங்கிற மாதிரி குறுங்குடி. புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு வித்தியாசம். எப்படி கொவ்வை கனிவாய் கிள்ளை மை வைத்திலங்கு கண்ணார் தங்கள் மொழியொப்பான் பேசும் குறுங்குடி. புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அந்த குறுங்குடி எந்த ஊர்? கவ்வை களிற்று மன்னர் மாள. கவ்வைனா சாதாரணமாக புரியாத பாஷையில் பேசுகிறது, ஊர் கவ்வை என்ன ஊர் வம்பு பேசுறதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த இடத்துல கவ்வைங்கிறத பிளிர்கின்ற களிறு, பிளிர்கின்ற யானைப்படையுடைய முன்னர் மாள, மன்னர்கள் அழியும்படியாக. புரியுறதா? கலிமான் தேர் ஐவர்க்காய் அன்று அமரில் உய்த்தான் ஊர் போல். அன்று அவர்கள் மாளும்படியாக, அன்று கண்ணா கிருஷ்ணாவதாரத்தின் போது அமரில் பாரத போரில் கலிமா ஐவர்க்காய் பஞ்சபாண்டவர்களுக்காக கலிமான் தேர் உய்த்தான். கலிமான் தேர் உய்த்தான், திண்மையான பெரிய தேரை பார்த்தனுக்காக செலுத்தினான் அவனுடைய ஊர் போலும். அர்த்தம் புரியுது உங்களுக்கு? கவ்வை அன்று அமரில், அந்த ஊருக்கு குறுங்குடி வந்து அன்று அமரில் கவ்வை களிற்று மன்னர் மாள ஐவர்க்காய் கலிமான் தேர் உய்த்தான் ஊர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். பொதுவான அர்த்தம் சொல்லணும்னா, முன்பு ஒரு நாள் கிருஷ்ணாவதாரத்தின் போது பாரத தேரில் பிளிர்கின்ற யானை படையுடைய மன்னர்கள் அழியும்படியாக பஞ்சபாண்டவர்களுக்காக திண்மையான பெரிய தேரை பார்த்தனுக்காக ஓட்டினானே அவனோட ஊர் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். வேற ஒன்றும் இல்லை. பாசுரம் படிச்சுடலாமா? கவ்வை களிற்று மன்னர் மாள கலிமான் தேர் ஐவர்க்காய் அன்று அமரில் உய்த்தான் ஊர் போலும் மை வைத்திலங்கு கண்ணார் தங்கள் மொழி ஒப்பான் கொவ்வை கனிவாய் கிளிறு கொவ்வை கனிவாய் கிள்ளை பேசும் குறுங்குடியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.